ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சேஃபா இருங்க. All Indians welcome to STS Hosur. நான் உங்கள் மனோஜ்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல ஜாப் சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓசூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய MNC companies வந்து என்னென்னலாம் இருக்கு, எந்த அட்ரஸ்ல இருக்கு, அவங்க எப்படிலாம் வந்து ஜாப் ரெக்குயர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, நம்ம எப்படி வந்து MNC company ஓசூர்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல நம்ம எப்படி வந்து ஜாபுக்கு போறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த கண்டென்ட் எடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த கண்டென்ட் வந்து நான் எடிட் பண்றப்பயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருந்தது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜாபுக்கு போறதுக்கு அவங்களுக்கு ஒரு வே இந்த வீடியோ கொடுக்கும் அப்படிங்கறத நான் 100% சொல்லுவேன். உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். வேற ஓசூர்ல எந்த விதமான கண்டென்ட், அதாவது ஜாப் ரிலேட்டடா எந்தெந்த கண்டென்ட் வந்து நீங்க விரும்புறீங்க அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் it. நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன். ஸோ அது சம்பந்தமா வீடியோ போட ட்ரை பண்றேன். இன்னைக்கு இந்த வீடியோல நான் தம்ப்லைன்ல காட்டின ஒரு 10 கம்பெனிஸ் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த கம்பெனிஸ்லாம் வந்து ஓசூர்ல எங்க இருக்கு, ஜஸ்ட் ஓவரலா அந்த கம்பெனிஸ் வந்து என்ன மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அவங்களோட இன்ஜினியரிங் ஃபீல்டு வந்து என்னவா இருக்கு, இன்ஜினியரிங் ஒர்க் வந்து என்னவா இருக்கு, நம்ம வந்து எப்படி வந்து ஜாப் அப்ளை பண்றது, ஐ மீன் வந்து டைரக்டா நீங்க அந்த கம்பெனி அட்ரஸ்க்கு போயிட்டு இன்டர்வியூ அப்ளை பண்ணலாமா இல்ல ஆன்லைன்ல பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோல பண்ணிருக்கேன். அந்த 10 கம்பெனிஸ்ல வந்து இந்த வீடியோல 5 கம்பெனிஸ் மட்டும் தான் நம்ம பேச போறோம். பார்ட் 2ல வந்து பேலன்ஸ் வரும். இந்த 10 கம்பெனிஸோட நம்ம நிறுத்த போறது இல்ல. ஓசூர்ல இன்னும் என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற டேட்டா வந்து நான் எடுத்துட்டே இருக்கேன். அதுவும் உங்களுக்கு வந்து கண்டினியூட்டியா வந்துட்டே இருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஐ மீன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா நம்ம ஜாப் சம்பந்தமான நியூஸ் கொடுக்குற நம்ம STS Hosur channel ஒரு லெவல் மேல போறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம TVS motor கம்பெனியை பத்தி பார்த்துடலாம். ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 10 கிலோமீட்டர்ஸ் அவுட்டர்ல அந்த கம்பெனி வந்து அமைஞ்சிருக்கு. அதனுடைய அட்ரஸ் வந்து நான் நோட்டிபிகேஷன்ல கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. அவங்களோட மேனுஃபேக்சரிங் டீடைல்ஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு OEM company. உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆரம்பத்துல இருந்து யூஸ் பண்ண TVS XL super, Scooty, Jupiter, இப்ப லேட்டஸ்டா கியர் வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்டார் சிட்டி பிளஸ், இது எல்லாமே வந்து இங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. தமிழ்நாட்டுல ஓசூர்ல மட்டும் அவங்களுக்கு கிடையாது, மைசூர்லயும் பிளான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேரியபிள் பிளான்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் ஓசூர்ல வந்து எக்ஸல் சூப்பர், ஸ்டார் சிட்டி, இதுக்கு முன்னாடி நீங்க யூஸ் பண்ண விக்டர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப BMW ப்ராஜெக்ட்ல அவங்க பண்ணிட்டு இருக்க அந்த வெஹிக்கிள்கான இன்ஜின் manufacturing and assembling. So இந்த மாதிரி எல்லாமே வந்து ஓசூர்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கம்பெனி. கிட்டத்தட்ட வந்து 2000க்கு மேலேயே வந்து பீப்புள்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சு ஒரு 5000 நியர் 5000 பீப்புள்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ அந்த கம்பெனில வந்து நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட கம்பெனிக்கு ஆப்போசிட்ல ட்ரைனிங் சென்டர் இருக்கு. அங்க வந்து அவங்க எப்போதுமே வந்து ரெகுலரா மந்த் ஸ்டார்டிங்ல ஒரு வீக்ல வந்து ஓப்பனிங் கொடுக்கும். நீங்க டைரக்டா நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ரெசியூம்ஸ்லாம் அவங்க கலெக்ட் பண்ணிட்டு அதன் மூலியமா அவங்க வந்து உங்களை உள்ள வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான எல்லா ஒரு ஏற்பாடுமே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது ஆன்லைன் மூலியமா நீங்க எப்படி வந்து பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாக்ரி, குவிக்கர் இந்த மாதிரி வெப்சைட்ஸ்ல வந்து அவங்களோட ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க அதுல ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் டு டேட் வந்து ஆன்லைன்ல நீங்க எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத பாத்திரலாம். இப்ப நான் ரீசெண்டா செக் பண்ணி பார்த்ததுல சேல்ஸ் மேனேஜருக்கு வந்து 4 to 8 years experience அவங்க வந்து ஜாப் வேகன்சி அவைலபிள் இருக்கு. அதுக்கான சிடிசி எல்லாமே வந்து ஆன்லைன்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் நான் உங்களுக்கு இதை நோட்டிஃபை பண்ணலாம்னு சொல்லி காட்டிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க ஆன்லைன் மூலியமா பண்ணணும் அப்படின்னா குவிக்கர், நாக்ரி இதில் நீங்க லாகின் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அவங்க அதன் மூலியமா தான் அவங்க வந்து ஜாப் ரெக்குவயர்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்க அது மூலியமா அப்ளை பண்ணி உங்களோட ஜாப்ல நீங்க அடுத்த லெவல் போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது Titan இன்ஜினியரிங் லிமிடெட். ரீசெண்டா வந்து ஒரு விஷயம் வந்து நடந்தது. இந்த விஷயத்தை வந்து நான் நியூஸ்ல தான் கேள்விப்பட்டேன். இது வந்து டாடா ஸ்டீல்ல ஒர்க் பண்றவங்க வந்து கோவிட்-19 இஷ்யூனால இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ஜாப் மற்றும் வந்து அவங்கள யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து சேலரி ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் பிளஸ் யாராவது ஃபேமிலியில இருந்து ஒருத்தவங்களை வந்து படிக்க வைக்கிறதாகவும் நியூஸ்ல பார்த்தேன். இது ரொம்பவே பெருமையா இருக்கு. ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய Titan இன்ஜினியரிங் லிமிடெட் ஹோசூர்ல இருக்கக்கூடிய கம்பெனியை பத்தி தான் இப்போ நம்ம செகண்டா பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐடியல் அப்படின்னு சொல்லி இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் நான் பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் கம்பெனியோட கொலாபரேஷன்ல அவங்களுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாம் வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க ஆப்பிள் ஐபோனுக்கு. அந்த ப்ராஜெக்ட் இப்ப ரீசெண்டா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதற்கான இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நடந்துட்டு இருந்தது. நம்ம சேனல்லையும் இந்த இன்டர்வியூ சம்பந்தமான வீடியோஸ் எங்க நடக்குது அப்படிங்கறதையும் நான் போட்டிருந்தேன். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபியூச்சர்லயும் நாங்க அவங்களோட இன்டர்வியூஸ் வந்தது அப்படின்னா நான் அப்டேட் பண்ணுவேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். அந்த கம்பெனியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனுடைய அட்ரஸ் வந்து இப்போ நான் நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ஓசூர்ல முருகனப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு தேன்கனிக்கோட்டை ரோட்ல வந்து இருக்கு. அதுக்கான அட்ரஸ் மற்றும் இமெயில் வந்து நான் நோட்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மெயில் அட்ரஸ்க்கு உங்களோட ரெசியூமே நீங்க ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வரும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. Titan கம்பெனியோட பிரான்ச்சஸ் வந்து ஓசூர்ல இருக்கு. Titan ஜுவல், Titan வாட்ச் இந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த கம்பெனிஸை பத்தி நான் ஃபியூச்சர்ல போடுறேன். இப்போ ஏன் ஐடியால பத்தி நான் பேசிட்டு இருக்கேன்னா இதுதான் வந்து இப்போ அவங்க ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ரெக்குவயர்மெண்ட் கொடுத்தனால இந்த கம்பெனியை பத்தி நான் பேசுறேன். ஸோ இந்த கம்பெனியை பத்தின ரெக்குவயர்மெண்ட் வந்து ஓப்பன் இன்டர்வியூ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய இடத்துல நடந்துட்டு இருந்தது. அதுல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 70ல இருந்து 80% வந்து பெண்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை பத்தின வீடியோஸ் வந்து நான் ஃபியூச்சர்ல அவங்க ஜாப் ரெக்குவயர்மெண்ட் பண்ணாங்கன்னா நான் கொடுக்குறேன், நீங்க வாட்ச் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய ஹெட் குவார்டர்ஸோட அட்ரஸ் நான் நோட்டிபிகேஷன்ல கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க பார்த்து இது சம்பந்தமா கான்டாக்ட் டீடைல்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் ஆன்லைன்ல சர்ச் பண்ணதுல இவங்களோட கேரியர்ஸ் வெப்சைட் இமெயில் அட்ரஸ் வந்து எனக்கு கிடைச்சது. அதை தான் இப்ப நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இந்த அட்ரஸ்க்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாப் சம்பந்தமான அப்டேட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அசோக் லேலாண்ட் அப்படிங்கிற கம்பெனி ஓசூர்ல இருக்கு. அவங்க வந்து plant 1, plant 2, unit 1, unit 2ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு யூனிட் இருக்கு. மிகப்பெரிய லெவலில் நடந்துட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும் அசோக் லேலாண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய கம்பெனி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அசோக் லேலாண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனில வந்து பெரிய பெரிய ட்ரக்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வளர்ந்த கம்பெனி. இதை பத்தி நாம பெரிய லெவலில் டிஃபைன் பண்ணணும்னு தேவையில்லை, ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து இதே மாதிரி தான் இப்போ நான் கொடுத்துருக்க அட்ரஸ்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா மந்த் ஓப்பனிங்ல அவங்க ட்ரைனிங்கான ஜாப் வந்து ரெக்வயர் பண்றாங்க. நீங்க உங்க ரெசியூமை கொடுத்துட்டு நீங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க ட்ரைனிங்கா ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆன்லைன்ல வந்து இவங்களை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். ஆன்லைன் மூலியமா அந்த கம்பெனில ஸ்டாஃப்ஸ், மேனேஜர் லெவல், அந்த லெவல் ஸ்டாஃப்ஸ் லெவலான போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் ஆன்லைன்ல பார்த்தேன். இவங்க அசோக் லேலாண்ட் வந்து என்னென்ன கேட்டகரி, அதாவது என்ன குவாலிஃபிகேஷன்ல ஜாபுக்கு வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் நான் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிப்ளமோ, பிஇ படிச்சவங்க உங்க எல்லாருக்குமே வந்து என்ன சேலரி கொடுக்குறாங்க, என்ன கேட்டகரியில எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே லாஸ்ட் 3 டேஸ்க்கு முன்னாடி அப்டேட் ஆன அந்த ஜாப் அப்டேட்ஸ் தான் இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன். இதுக்கு நீங்க எப்படி போகணும்னா குவிக்கர் நாக்ரி மூலியமா நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அதன் மூலியமா தான் நீங்க இந்த மாதிரி கம்பெனி ஸ்டாஃப்ஸா போகணும் அப்படின்னா அதன் மூலியமா மட்டும்தான் நீங்க வந்து போக முடியும். அதுக்கான எலிஜிபிலிட்டிக்கு நீங்க தகுதி உள்ளவராக இருந்தா மட்டும் எடுத்துக்குவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து ஜாபுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு அப்ளை பண்றது ஒரு சைடு ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க இதை அப்ளை பண்ண போறப்பதான் இந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனிஸ் எல்லாம் என்ன எலிஜிபிலிட்டி எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் at least 1 or 6 month or 1 or 2 இயர்ஸ்ல வந்து அந்த எலிஜிபிலிட்டிக்கு நீங்க தயாராகி இதே ஜாபுக்கு நீங்க திரும்ப போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கறத மட்டும் நோக்கத்துல வச்சு நீங்க அப்ளை பண்ணாதீங்க. நிறைய லேர்னிங் இருக்கும் உங்களுக்கு. உங்களோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால நீங்க அடுத்த லெவல் போறதுக்கான வாய்ப்பு இந்த வீடியோ ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத நான் 100% சொல்றேன். அடுத்து நம்ம பார்க்க போறது faiveley transport அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பத்தி. faiveley transport அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய MNC company தான். இவங்க வந்து உங்களோட பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா, ஸ்பேர்ஸ் தான் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி பாத்திரலாம். Power system, drive unit, auxiliary systems, braking systems, interiors, electrical wiring, door entrance, heating and air conditioner, vehicle linkage device. So இது எல்லாமே வந்து அவங்க ட்ரெயினுக்கு தேவையான அந்த ஸ்பேர்ஸ் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய கம்பெனி தான். இந்த கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஓப்பனிங் வந்து அதிகமா இருந்துட்டே இருக்கும் எப்போதுமே. நான் பார்த்த வரைக்கும் அதிகமா இருந்துட்டே இருக்கு. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஆன்லைன்ல தான் ஜாப் ரெக்குவயர்மெண்ட் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ எப்படின்னு கேட்டீங்கன்னா நாக்ரி, link.com இந்த மாதிரி வெப்சைட்ல தான் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதன் மூலியமா நீங்க போனீங்க அப்படின்னா அவங்களோட ஹெச்ஆரோட ஃபாலோவர்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ அங்க நீங்க உங்களோட மெயில் அட்ரஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க டைரக்டா உங்களுக்கு ரெக்வயர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம குவிக்கர் நாக்ரிலையும் உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட், ஜாப் ரெக்குவயர்மெண்ட் கிடைக்கும். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ எப்படி நீங்க ஃபாலோ பண்றது, எப்படி வந்து நீங்க ஃபாலோ பண்றது, ஆன்லைன்ல எப்படி நீங்க இதெல்லாம் வந்து நீங்க ஜாப் எப்படி தேடுறது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, பிகினிங் லெவலில் இருக்கவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டா இப்போ நான் நோட்டிஃபிகேஷன்ல காட்டிட்டு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்புமே பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். இப்போ இதுல பேலன்ஸா இருக்கக்கூடிய கம்பெனிஸ் டீடைல்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோல கண்டினியூஸா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயம் இல்லாம எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நீங்க ஆட் பண்ணி சொல்லுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தா இமீடியட்டா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோ பண்றப்ப நான் அதற்கான டேட்டாஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நம்ம எஸ்டிஎஸ் குரூப்ல நீங்க ஃப்ரீயாவே ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணி உங்களோட ஜாப்போட டவுட்ஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். அதுல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி ஒரு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் மனோஜ் குமார்.